ஹாய், ஹலோ, வணக்கம். அஹ், காவல்காரன் கல்வி சாலை யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பெரும் புரட்சி, முதல் இந்திய சுதந்திர போர் நடைபெற்றது. அந்த சுதந்திர போரில் யார் யாரெல்லாம் ஒரு சில இடத்துல நடந்த விஷயங்களை யார் யார் தலைமை ஏற்று நடத்துனாங்க, அது இன்றைக்கு வரைக்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், முக்கியமாக கேட்கக்கூடிய கேள்விகளாக இருக்குது. அதனால் அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டெல்லி. டெல்லி அப்படின்றதுக்கு ஒரு ஷார்ட்கட்டு. டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா யார் தலைமையேற்றிருப்பாங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா. அண்ட் then அதை அடக்குனவர் யாருன்னா ஜான் நிக்கல்சன், சரிங்களா? ஸோ அதை தான் அப்படி கொடுத்துருப்பேன். ஸோ அது என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, தூரமாக இருக்கிறது ரெண்டு இடம். ஒன்று தமிழ்நாட்டிலேருந்து தூரமாக இருக்கிறது எங்கே? டெல்லி தூரமாக இருக்குது. அதே மாதிரி சூரியன் சன்னு சன்னும் தூரமாக இருக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ டெல்லின்னு எடுத்துக்கிட்டால், சாரி, தூரமாக இருக்கிறது எது எது? பகதூர். பகதூரில் தூரமாக இருக்கிறது Delhi. And then Sun Nicholson, John Nicholson, சன்னுன்றது சூரியன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜான்சி. நமக்கு நல்லாவே தெரியும், ஜான்சியை ஆண்டவங்க தான் ஜான்சி ராணி லக்குமி பாய், சரிங்களா? ஸோ அதை நம்ம லிங்க் வச்சுக்கலாம். ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய்க்கு கண்டிப்பாக பிடிச்ச விஷயம் என்னவாக இருக்கும்? ரோஸ் பிடிக்கும், ரைட்டுங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போது ஜான் ஜான்சி ராணிக்கு பிடிச்சது ரோஸ். அப்போது ஜான்சியை ஆண்டது ராணி லக்ஷ்மி பாய். அதை அடக்கினவங்க, அந்த புரட்சி, அந்த இடத்துல நடைபெற்ற புரட்சியை அடக்கினது யாருன்னா ஜெனரல் ஹக் ரோஸ், சரிங்களா? ஹக் ரோஸ். ரோஸ் வந்து ஜான்சி ராணிக்கு பிடிக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா குவாலியர். குவாலியில் குவாலியர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல யாருன்னா தாந்தியா தோப்பு. அதை அடக்குனதும் வந்து பார்த்திங்கன்னா ஜெனரல் ஹக்ரோஸ் தான், சரிங்களா? ஸோ இது தாந்தியா தோப்புக்கும் ராணி லக்ஷ்மி பாய்க்கும் ஒரு ஒரு நல்ல நட்புறவு இருக்கும், சரிங்களா? ஸோ அதை இது ரெண்டுத்தையுமே அடக்குனது வந்து ஜெனரல் ஹக்ரோஸ் தான். ஸோ அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குவாலியருக்கு வாலி, வாலினா வாலிப பையன், கரெக்டுங்களா? வாலிபம், வாலிப பையன். அந்த வாலிப பையனுக்கு என்ன பிடிக்குமா அப்படின்னா ரோஸ் ரொம்ப பிடிக்கும், ரைட்டுங்களா? அப்போது வாலிப பையனுக்கு ரோஸ் பிடிக்கும். எது பிடிக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொப்பை பிடிக்காது, சரிங்களா? ஸோ அப்போது குவாலியர்னா வாலி, வாலிப பையனுக்கு எது பிடிக்கும்? ரோஸ் பிடிக்கும். தொப்பை பிடிக்காது. அதுதான் தொப் தோப்புனா தாந்தியா தோப்பு, க்ரோஸ், ரைட்டுங்களா? ஸோ குவாலியருக்கு வாலி ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பீகார். பீகாரை பொறுத்தவரைக்கும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பீகாரை வந்து யார் வந்து கலவரத்துக்கு முன்னெடுத்திருப்பார்னா கன்வர் சிங்கு. ஸோ அதை அடக்கினது வந்து பார்த்திங்கன்னா வில்லியம் டைலர், சரிங்களா? ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கார் ஓட்டுறவர் யாருன்னா, கார் ஒருத்தர் வச்சுருக்காரு, அவர் யாருன்னா சிங்கு, ஓகேவா? அந்த சிங்கு என்ன வேலை செய்கிறாருன்னா டைலரா. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. கார் ஓட்டுறவர் சிங்கு, கார் வச்சிருப்பவர் சிங்கு, அவர் ஒரு டைலர் ஆகிறாரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்கு வந்து கார் ஓட்டுறாரு, இல்லை கார் வச்சுட்ருக்காரு, அவர் வந்து டைலர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது லாஸ்ட்டு லக்னோ அண்டு பரேலி, ரைட்டுங்களா? ஸோ லக்னோ பொறுத்த வரைக்கும் பேகம் ஹஸ்ரத் மஹால், சரிங்களா? ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா புரட்சியை முன்னெடுத்திருப்பாங்க. அடக்குனது வந்து பார்த்தீங்கன்னா சர் காலின் கேம்பல், ஓகேவா? ஸோ நம்ம எப்பவுமே இதை பொறுத்த வரைக்கும் நல்லா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். என்னென்னா லக்குனா லக்கு, ஓகேவா? பெல் அடிக்கும் போது நம்ம ஸ்கூல் டைமில் சின்ன சின்ன வயசில் படிக்கிட்டும் போது பெல் அடித்தா லக்கு. அப்படி லக்கு கிடச்சதுன்னா என்ன பண்ணுவோம்? ஓடிடுவோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு ஓடினதுக்கப்புறம் மக்கா போயிடும். ஏன்னா நம்ம படிக்க மாட்டோம், எப்போ பெல் அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஸோ அதுதான் இதில் பெல் அடித்த உடனே லக்கு பாதியிலே டக்குன்னு யாருனா டீச்சர்லாம் பெல் அடித்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அப்படின்னா நம்ம ஸ்பீடாக வீட்டுக்கு ஓடிடுறதுனால மஹால், மஹாலை மக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேசம் பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படின்றத விட ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ பெல்லு லக்கு மக்கு அந்த ஒரு சீக்வன்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பரேலி, இதுவும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ அதே தான் பெல் பரேலியை நம்ம ஆண்ட புரட்சி காரணமாக இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கான் பகதூர் கான், சரிங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா சர் கேலின் கேம்பல் அப்படின்றவர் தான் இங்கேயும் அடக்கியிருப்பாங்க. ஸோ அதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பெல் அடித்த உடனே எலிலாம் ஓடி போடுமா, சரிங்களா? எலிலாம் ஓடி போயிடும். எலி எங்கே ஓடிடும்? காணாமல் போயிடும். ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட். கான் பகதூர் கான், கான் கான் வந்தால் காணாமல் போயிடுது. அப்போ பெல் அடித்த உடனே எலி வந்து காணாமல் போயிடுது. சார் இதுதான். இது வந்து நிறைய கன்ஃபியூஷிங் இருக்கும். இந்த மாதிரி நான் சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே மறக்காது. ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டாவே நீங்கள் ஈஸியாக வந்து தெளிவாக அழகாக ஒரு மார்க்கை அந்த இடத்துல நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்லேருந்து நான் இன்னொரு வாட்டி ரிவைஸ் பண்ணிடுறேன் பாருங்கள். தூரமாக இருக்கிறது எது? சன்னு டெல்லி, சரிங்களா? ஸோ அப்போ டெல்லி ஆண்டவர் பகதூர், தூரமாக இருக்கிற அவர். அடுத்து வந்து ஜான் நிக்கல்சன் வந்து அந்த போராட்டத்தை அடக்கியிருப்பார். அப்போ டெல்லினா சாரி தூரமாக இருக்கிறது Delhi and then Sun. And then ரெண்டாவது பாருங்கள், ராணிக்கு என்ன பிடிக்கும்? ஜான்சி ராணி என்ன பிடிக்கும்? ஹக்ரோஸை பிடிக்கும். ஸோ ஈஸியாக முடிச்சிச்சு. அதே மாதிரி வாலிபன் குவாலியர், வாலிபன் பையனுக்கு என்னென்ன இருக்கக்கூடாது? ஒன்று வந்து தொப்பை இருக்கக்கூடாது, அதாவது தாந்திய தோப்பு. அதே மாதிரி ரோஸு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பிடிக்காதது பிடிச்சது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் காரு, கார் ஓட்டுறது யார்? சிங்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கார் ஓட்டுறது யார்? சிங்கு. அவர் ஒரு டெய்லர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது லக்கு, நான் எப்பவுமே சொல்லிட்டேன் லக்குன்னா என்னது? பெல் அடித்தா லக்கு, அங்கேருந்து ஓடிட்டா மக்கு. லக்குன்றது லக்னோ, பெல்லுன்றது சர் கேம்லின் கேம்பல், அடுத்தது மக்குன்றது சர் ஹஸ்ரத்து மஹால், சரிங்களா? அதே மாதிரி பரேலி, இதுவும் ஈஸியானது தான். பரேலி ஆண்ட புரட்சி காரணமாக இருந்த வந்து கான் பகதூர் கானு, அடக்குனவர் வந்து பார்த்திங்கன்னா சர் காலின் கேம்பல். பெல் அடிச்சா என்னது? எலி காணாமல் போய்ட்டு. அப்போ பெல்லுன்றது அது பரி சர் காலின் கேம்பல், சரிங்களா? எலின்றது பரேலி. அப்போது காணாமல் போயிடும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா கான் பகதூர் கான், சரிங்களா? ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நிறைய ஷார்ட்கட் போடுவேன். ஸோ அது ஆப்டாக இருக்கும், ரிலேட் பண்ணி நிறைய போடுவேன். ஸோ அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.